ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழை தான் காட்டுறாங்க. தமிழ் வந்து அவங்க சம்யுக்தா ரூமுக்கு வரும்போது அப்போ சம்யுக்தா வந்து தன்னுடைய அப்பா கிட்டேயும் பிரேமுக்கிட்டேயும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நானும் சிபியை கல்யாணம் பண்ணிக்கிறது எல்லாமே வந்து சொத்துக்காக தான். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லா சொத்துமே வந்து சிபிக்கு வந்துடும். அதுக்கு பிறகு எனக்கு சேர வேண்டிய ஷேரை வந்து நான் வாங்கிக்கிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறவும் இதை கேட்டதுமே வந்து அவங்க தமிழ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து தமிழ் வந்து அவங்க சம்யுக்தாட்ட கேட்டுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் இந்த சொத்துக்காக தான் நீங்கள் ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா, அப்போ இந்த குடும்பத்தை நாசம் பண்ணுறதுக்காக தான் நீ எல்லாம் ஏற்பாடும் பண்ணியிருக்கிறியான்னு சொல்லவும் இது கெட்டதுமே சம்யுக்தா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ, நம்மளை பற்றின எல்லா விஷயமும் இவ தெரிஞ்சுக்கிட்டா, இதுக்கு மேலே இவ வந்து இருக்கக்கூடாது, இவ இருந்தா கண்டிப்பாக கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ தமிழ் வந்து இப்பவுமே போய் நான் ஜானு அம்மா கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நான் தடுத்து நிறுத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் அப்போ வந்து சம்யுக்தா ஒரு கட்டையை வச்சு தமிழை போட்டு அடிச்சிடவும் தமிழ் அப்படியே தூங்கின மாதிரிக்கு கீழே விழுந்துருந்தாங்க. அப்போ வந்து உடனே சம்யுக்தா வந்து சொல்றாங்க, இந்த கல்யாணம் நடந்து முடிகிற வரைக்கும் இவன் அந்த மண்டபத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லவும் உடனே பிரேம் சொல்றாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிடுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா ஒரு கார் டிக்கியில் வந்து அவங்க அடைச்சி வச்சிருந்தாங்க. கார் டிக்கியை வந்து அடைச்சி உடச்சதுமே இங்கேருந்து காரை எடுத்துகிட்டு போக சொல்லியிருந்தாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா தேனுவையும் இசையும் தான் காட்டுறாங்க. அப்போ வந்து தேன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஜானுமா கொஞ்ச நேரமாக அக்காவை காணலை, நான் அக்காவுக்கு ஃபோன் பண்ணேன்னா ஃபோன் இங்கே தான் இருக்குது, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது அப்படிங்கவும் இது கேட்டதுமே ஜானு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தேனு நீ சொல்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் ஜானுமா அக்காவை காணலை அப்படிங்கிறாங்க. சரி நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஜானு பார்த்தோம்னா அயலிக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் உடனே அயலி வந்து கவலைப்படாதீங்க ஜானுமா, நான் எப்படி நான் அழைச்சிட்டு வந்துடும் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவாவும் அயலியும் வந்து அவங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் தமிழ் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. அவங்கள காப்பாத்துறதுக்காக ரெண்டு பேரும் போகிறாங்க. எங்கே பார்த்தோம்னா ஜானு ரொம்பவே பதட்டமாக இருந்துட்டு இருக்கவும் அப்போ சிபி வந்து அவங்க முகூர்த்தத்துக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சம்யுக்தா வந்து அவங்க அலங்காரம் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ பிரேம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு சம்யுக்தா, நம்ம நினைக்கிறது இன்னும் கொஞ்ச இடத்துல நடக்க போகுது, சிபி மட்டும் உன் கழுத்துல தாலி கட்டிட்டானா அதுக்கப்புறம் இந்த சொத்து எல்லாமே நம்மளுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சம்யுக்தாவும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா கணேசை தான் காட்டுறாங்க. அப்போ கணேஷ்ட வந்து அவங்க வெண்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்பா என்னப்பா அங்கே நடந்துட்டு இருக்குது, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குது, என் கழுத்துல வந்து சிபியத்தான் தாலி கெட்டுவாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து அங்கே மீனா வராங்க. என்ன வெண்பா, நான் வந்து உனக்கு பட்டு புடவையெல்லாம் கொடுத்தோம்ல, அதெல்லாம் உடுத்துக்கிட்டு நகையெல்லாம் போட்டுட்டு வா அப்படிங்கும்போது, அத்தை இங்கே என்னதான் தான் நடக்க போகுது, எனக்கு என்னமோ வந்து ரொம்பவே குழப்பமா இருக்குது, சிபியத்தை என் கழுத்துல தாலி கட்டுவாரா அப்படிங்கும்போது, எங்க பாரு அந்த சம்யுக்தா நினைச்சோ தமிழை நினைச்சோ நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத, நான் சொல்றதை கேளு, அவன் வந்து என் பையனாக்கும், அவன் என்ன சொன்னா உன் கழுத்துல தாலி கட்டுவாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த புடவையை எடுத்து நீ கட்டிக்கிட்டு அலங்காரம்லாம் பண்ணிட்டு வா அப்படிங்கவும் உடனே வந்து அமுதா வந்து சொல்றாங்க, இங்கே பாரு மீனா, நீ என்னமோ சொல்லிட்டு இருக்கிற, நீ சொல்லக்கூடிய தைரியத்தில் தான் நான் வந்து ஒரு தைரியமாகவே இருந்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனாலும் வந்து கடைசி நேரத்தில் எதுவும் நடந்துராதுல்ல, உன் பையன் என் பொண்ணு கழுத்துல இருந்துன்னா தாலி கட்டுவோம் அப்படிங்கும்போது எதுக்கண்ணி நீங்கள் இந்த மாதிரிக்கெல்லாம் குழப்பத்தோடு இருக்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, கண்டிப்பாக வந்து நான் நினைக்கிறது மாதிரிக்கு வந்து வெண்பா எனக்கு தான் மருமகளாக வருவா, என் வீட்டுக்கு தான் மருமகளாக வருவா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அதுதான் உங்கள் அத்தை சொல்லிட்டாளா, அதுக்கப்புறம் என்ன பார்த்துட்டு இருக்கிற, இந்த புடவையை கட்டி நகையெல்லாம் போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வெண்பாவும் நம்பிக்கையோட போகிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா ஜானு ரொம்பவே பதட்டமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. தமிழை காணலையே, என்னாச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ தேனு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஜானுமா என்னாச்சு ஜானுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நீ ஒன்றும் கவலைப்படாத, அயலி சிவா கிட்ட சொல்லியாச்சுல, கண்டிப்பாக அவங்க வந்து தமிழ் எங்கே இருந்தாலும் அழைச்சிட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்துங்க பார்த்தோம்னா சிபியை தான் காட்டுறாங்க. சிபி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ஜானுமா நானும் பார்க்குறேன் காலையிலேருந்து தமிழை நான் பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது அவளை நான் தான் ஒரு வேலையை அனுப்பி விட்டுருக்கிறேன், அவள் வந்துருவா அப்படின்னு ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ கிளம்பிட்டேல அப்படிங்கும்போது ஆமா ஜானுமா அப்படிங்கிறாங்க. அப்போ உங்க மாப்பிள்ளை கோலத்துல பட்டு வெஸ்ட் சட்டையெல்லாம் உடுத்துட்டு வந்தது பார்த்ததுமே ஜானு வந்து அப்படியே கண்கலங்குறாங்க. எதுக்கு ஜானுமா நீ கண்கலங்கிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை சிபி, நீ போ அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிபி வந்து ஜானுவை பார்த்துட்டே வராங்க. என்னமோ ஒன்று நடக்கிற மாதிரிக்கு தெரியுது, என்னென்ன தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஜானு வந்து நினைக்கிறாங்க, சிபி வந்து அதாவது மாப்பிள்ளை கோலத்துல வந்துட்டான், அதே மாதிரிக்கு வந்து தமிழ் வந்து காணலையே, தமிழ் கழுத்துல தான் வந்து சிபி தாலி கட்டணும், அதுக்காக தானே நான் எல்லா ஏற்பாடுமே பண்ணியிருக்கிறேன், ஆனால் தமிழை காணலைன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே பார்த்தோம்னா சம்யுக்தாவை தான் காட்டுறாங்க. அவங்க அலங்காரமாக பண்ணிட்டு அவங்க வந்து ரெடியாகி இருக்கவும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் என் கழுத்தில் சிபி தாலி கட்டிடுவான், அதுக்கப்புறம் நம்ம நினைச்சதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா அங்கே மாப்பிள்ளையும் பொண்ணையும் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு வந்து ஐயர் சொல்லவும் அடுத்ததை பார்த்தோம்னா மாப்பிள்ளையும் பொண்ணையும் அழைச்சிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் வந்து அயலி சிவாவும் வந்து தமிழ் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிருந்தாங்க. அப்போ தமிழை காப்பாற்றினதுமே தமிழ் வந்து சொல்கிறாங்க, சீக்கிரமாக போய் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறாங்க. உடனே சிவாவும் அயலி என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் தமிழ் நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே அவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. தமிழ் சீக்கிரமா வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை அழைச்சிக்கிட்டு சிவாவும் அயலியும் வந்துட்டு இருக்கவும் அடுத்ததை பார்த்தோம்னா ஜானுவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் ஜானுவோட ஃபோன் வந்து போகாதனால ஐயோ ஜானுமா வேற ஃபோன் எடுக்கல, எப்படியா அந்த கல்யாணம் நடக்க விடாமல் தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிக்கிட்டு தமிழ் அயலி சிவா அவங்க மூணு பேரும் வந்து ரொம்பவே வந்து ஃபாஸ்ட்டாக காரில் வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க மணமேடைக்கு சம்யுக்தாவை வந்து வரவழைச்சிருந்தாங்க. அவங்களும் உட்காந்துட்டு இருக்கவும் அப்போ சிபியை அழைச்சிட்டு வரவும் சிபி வந்து ரொம்பவே சோகத்தோட தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ தமிழ் அவங்க தேடிட்டு இருக்கவும் அப்போ ஜானு கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ஜானு காலையிலேருந்து தமிழை காணவே இல்லை, எங்கே போயிருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அவள் வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே என்ன ஆச்சுது, ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனாலும் சிபி வந்து ரொம்பவே குழப்பத்தோட தான் போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மீனா வந்து வெண்பாட்ட கேட்குறாங்க, வெண்பா நீ அலங்காரமாக பண்ணிட்டியா வான்னு சொல்லி கூப்பிடவும் உடனே வெண்பாவும் வந்து பொண்ணு மாதிரிக்கு அவங்க அலங்காரம் பண்ணிட்டு அவங்க வாராங்க. அத்தை இப்போ என்ன நடக்க போகுது அப்படிங்கும்போது நீ கொஞ்சம் பொறுமையாயிரு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு வரவும் அப்போ கணேஷ் வந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா நான் உன்னதாம்மா வந்து நம்பியிருக்கிறேன், எப்படியாவது உன் பையன் என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டிடணும் அப்படிங்கும்போது இங்கே பாருங்க அண்ணா நீங்கள் கவலைப்படாதீங்க, கடைசி நேரத்தில் என்ன நடக்க போகுது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா வெண்பாவை அவங்க அழைச்சிட்டு வராங்க. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து சிபிக்கும் அவங்க சம்யுக்தாவுக்கும் வந்து நடக்கக்கூடிய அந்த சடங்குகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அடுத்தது தாலி எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. இந்த தாலியை எல்லாத்துட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே தாலி எடுத்துக்கிட்டு போகிறாங்க. எல்லாத்துட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரவும் அப்போ வந்து சிபி கிட்ட கொடுக்கும்போது கரெக்டாக வந்து தமிழ் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. தாலி கட்டிடாதீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்க. அப்போ சம்யுக்தா வந்து தமிழை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ எப்படி வந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்போ பிரேமும் பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவ எப்படி இந்த நேரத்தில் கரெக்டாக வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே ஜானு வந்து தமிழை பார்த்துட்டு தமிழ் நீ வந்துட்டியான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா ஜானுமா நான் வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அயிலே சிவாவும் அவங்களும் வராங்க. அப்போ வந்து அயிலே சிவாவும் வந்து ஜானு கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழை இந்த மாதிரிக்கு வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததை வந்து உன்னை யார் இந்த மாதிரிக்கு பண்ணுனாங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் இந்த சம்யுக்தா தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சிபி வந்து அப்படியே அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்கும்போது என்ன உளறிட்டு இருக்கிற, என்ன இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக இப்படிலாம் பொய் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சம்யுக்தாவும் பிரேமும் சொல்லிட்டு இருக்கவும் அப்போ கணேஷ் மீனா அவங்களுக்கு ஒன்றும் புரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே என்ன நடக்குன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இவன் எங்கேருந்து வந்தா திடீர்னு என்னென்னா என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காள் அப்படிங்கும் போது உடனே வந்து அவங்க தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சம்யுக்தா வந்து அந்த சொத்துக்காக தான் வந்து சிபியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அவள் இருக்கிறா. அதுக்கு மட்டும் இல்லாமல் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா சிபியையும் உங்களையும் அவள் கதையை முடிக்கிறதுக்காக இருக்கிறா. ஏன்னா மொத்த சொத்தையும் வந்து அவள் அடையிறதுக்காக இதெல்லாம் பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கிட்டதுமே சிபி வந்து அப்படியே சம்யுக்தாவை முறைச்சு பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே பாருங்க சிபி, நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்காக அவ என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறா. அங்க பாருங்க ஜானுமா, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறா, இவ சொல்றதெல்லாம் நம்பாதீங்க அப்படிங்கவும் உடனே ஜானு வந்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க சம்யுக்தாவை. இங்க பாரு, தமிழுக்கு எந்த சூழ்நிலையும் பொய் சொல்ல வராத, அவ பொய் சொல்லவும் மாட்டா, யாரை மனசையும் அவ புண்படுத்தவும் மாட்டா, அவள் எப்போ பேசினாலும் உண்மையை மட்டும்தான் அவள் பேசுவா அப்படின்னு சொல்லவும் அப்போ சிபியும் சொல்கிறாங்க, ஆமாம் தமிழை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், என்ன நடந்துச்சு உண்மையை சொல்லு அப்படிங்கும்போது உடனே வந்து சம்யுக்தாவும் பிரேமும் பொய் சொல்லிட்டு இருக்கவும் இப்போ அயலி சிவாவும் வந்து அவங்க தமிழை தூக்கிட்டு போனாங்களா அந்த ஆளை வந்து அவங்க கூட்டிட்டு வராங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் இவங்க தான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரிக்கு தமிழை தூக்க சொன்னாங்க அப்படிங்கவும் இதை கெட்டதுமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கணேஷ் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க, எப்படியோ சம்யுக்தா கழுத்தில் அந்த சிபி தாலி கட்டலை, இதை வச்சு நம்ம பயன்படுத்திக்கிட வேண்டியது அப்படிங்கவும் அத்தை இவன் நல்லவளே கிடையாது, நான் ஆரம்பத்துலேருந்தே நான் வந்து சந்தேகப்பட்டுட்டு தான் இருந்தேன், பார்த்தீங்களா அத்தை சொத்துக்காக தான் இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்கிறா, இவ மட்டும் நம்ம குடும்பத்துக்கு மருமகளாக வந்தால் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு மீனாவும் சேர்ந்து சொல்றதை பார்த்துட்டு ஜானு வந்து சம்யுக்தாவையும் பிரேமியும் வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து மீனா சொல்றாங்க, அன்னைக்கே நகையெல்லாம் வந்து இந்த மாதிரிக்கு போலித்தனமா வச்சிருக்கும் போதே நம்ம அவளை அப்பவுமே வந்து அடிச்சு பத்தி அனுப்பி விட்டுருக்கணும். ஆனா அதுக்கு பிறகும் இவ வந்து நடிச்ச நடிப்புல தான் நம்ம இங்க இருக்க விட்டோம். இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட நீ என்ன பேசினாலும் சரி நாங்க கேட்க தயாரா இல்ல, ஒழுங்கு மரியாதையை மண்டபத்தை விட்டு போடி அப்படின்னு சொல்லவும் அப்ப சிபி வந்து பார்த்தோம்னா சம்யுக்தாவை பலார்னு ஒரு அறையை விடுறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இந்த மாதிரிலாம் நீ செஞ்சிருப்ப அப்படின்னு சொல்லவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து சம்யுக்தாவை அவங்க மண்டபத்தை விட்டு அனுப்பி விடுறதுக்காக இருக்கிறாங்க. உடனே வந்து கணேஷ் வந்து நினைக்கிறாங்க, மீனா இதுதான் சரியான சந்தர்ப்பம் என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லவும், ஆமாண்ணா அப்படிங்கிறாங்க. இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், எங்க பார்த்தீங்களா அத்தை, அதனால தான் நான் சொன்னேன் நம்ம வீட்டு பொண்ணே வந்து நம்மளுக்கு மருமகளாக வந்தால் தான் சரியா இருக்கும், என் அண்ணன் பொண்ணு இருக்கிறா, அவ கழுத்தில் வந்து சிபி தாலி கட்டட்டும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு ஜானு என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம்.